ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தின பலன் இன்னைக்கு 11/7/2023, அதாவது செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி பார்த்தேன்னா சோபகிருத வருஷம் ஆனி மாதம் 26ஆம் தேதி. இந்த ஆனி மாதத்தினுடைய கடைசிக்கு வந்துட்டோம். இன்னொரு 5 நாள் தான் இருக்குது. இன்றைக்கி சித்த யோகம், நவமி திதி. இன்றைக்கி ராத்திரி ஒரு 10:30 11 மணி வரலும் இருக்குது. அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம்ன்றது வசத்தி. அஸ்வினி தேவதைகள்னு பேர், 2 பேர் இருப்பா. அஸ்வினி தேவதைகள் மருத்துவத்துக்கு பெரிய விசேஷம் அஸ்வினி தேவதைகள். இன்றைக்கி பார்த்தேனால் சந்திராஷ்டமம் யாருக்கு வருது அப்படின்னா கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டமம். அதாவது அவளுடைய கன்னியா ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சந்திர பகவான் பிரவேசிக்கிறதுனால கன்னியா ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைக்கி இப்போ மேஷ ராசியில் குருவும் சந்திரனும் இருக்கிறதும் ராகுவோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம். 3ஆம் இடத்துல சூரிய பகவான், கடகத்தில் புத பகவான், இன்றைக்கி சிம்மத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கா. சப்தமத்தில் அதாவது கேது பகவான் துலாத்துலேயும், கும்பத்தில் உங்களுக்கு வக்கரம் பெற்ற சனியும் இருக்கா. இன்றைக்கி கிரகச்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி தான் இருக்குது. பொதுவாகவே இன்றைக்கி ஒரு சின்ன தகவல் என்ன அப்படின்னா, இன்றைக்கி கேது பகவானை பற்றி பார்க்கலாம். கேது பகவான் அப்படின்னா அஸ்வினி மகம் மூலம் இந்த 3 நட்சத்திரத்திற்கும் அதிபதியாக சொல்லக்கூடியவர் கேது பகவான். இந்த கேது பகவான்றவர் ராகுவும் கேதுவும் ஒன்று, அதாவது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கரும்புள்ளிகள், கரும்புள்ளி செம்புள்ளி அப்படின்னு சொல்லுவாள். தலையும் வாலும் போல அப்படின்னு சொல்லுவாள். 180 டிகிரி ராகு பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதற்கு 180வது டிகிரி இல்லைன்னா 7வது இதில் அதாவது கட்டத்தில் 7வது ராசி கட்டத்தில் கேது பகவான் இருப்பாள். இந்த ராகுவும் கேதுவும் பார்த்தோம்னா அப்பிரதட்சணமாக சுற்றுவாள். அப்பிரதட்சணம் அப்படின்னா எப்போவுமே டுவர்ட்ஸ் கிளாக் வைஸ், அதாவது வலது கை புறமாகவே நம்ம கிரகங்கள் எல்லாமே சுற்றும். ஆனால் ராகுவும் கேதுவும் அப்பிரதட்சணமான எதிர்பக்கமாக இடது கை பக்கமாக சுற்றும். அதனால தான் அவளுக்கு வக்கரம்ன்றது கிடையாது. ஏன்னா எப்போவுமே அவள் இடது கை பக்கமாக தானே சுற்றின்னு இருக்கா. வக்கரம் பெற்ற கிரகங்கள் தான் போகக்கூடிய வேகத்திலிருந்து பின்னோக்கி செல்லக்கூடியதாக, அதாவது வலது கை பக்கம் போகிறது அப்படின்னா இடது கை பக்கம் போகிற மாதிரியான ஒரு விஷயம் வரும். ஆனால் ராகு கேத்துக்கு வக்கரம்ன்றது கிடையாது. ஏன்னா அவள் எப்போவுமே இடது பக்கத்தில் தான் போயின்னு இருக்கா. அதனால் அவளுக்கு வக்கரம்ன்றதே கிடையாது. சரியா? அடுத்தது பார்த்தாலே ஆனால் கேது பகவானை பற்றி என்ன விசேஷம்? கேது பகவான் எங்கே இருந்தாலும் பிரச்சனை பண்ணுவாரா அப்படின்னு பார்த்தோம்னா, கேது பகவான் ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஞானக்காரகன், ஞானத்தின். அப்போ குரு பகவான் யார்?
குரு பகவான், குரு வந்து ஆசான், குரு பகவான் ஞானத்தின் அதிபதி. குரு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, கேது பகவான் இருக்கக்கூடியவர்கள், கேது பகவான் வந்து ஒரு இடத்த எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல பட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாக இருக்கும். ஆனால் குரு பகவான் அந்த இடத்துல இருந்தார்னா அவர் வந்து இப்படி போனேன்னா தப்பு வரும் அப்படின்றத வந்து எச்சரிக்கையோடு சொல்லக்கூடியவர். கேது பகவான் இருந்தாரே ஆனால் நீ உள்ளே வந்து அதுக்குண்டானது எல்லாத்தையும் இது பண்ணி கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி அதில் பிரச்சனையாகி அதில் லாஸ் வந்து நீ வந்து படிப்பினையாக கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். அதுதான் வந்து பெரிய வித்தியாசம். அதனால தான் கேது பகவான் கேதுவனுடைய தசையெல்லாம் வந்ததேயானால் அவர்கள் வந்து மிகுந்த ஞானத்தை வைத்துக்கொண்டு துறவரத்திற்கு அளவிற்கு செல்லக்கூடியவர்கள். கேது பகவான் நல்ல ஒரு இடத்துல இருந்தாருன்னா துறவரத்திற்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சரி, கேது பகவான் அப்போ வந்து ரொம்பவும் நல்லவரா, குருவினுடைய அணியில் இருக்கவரானா? இல்லை, குருவினுடைய அணியின் இல்லை, சுக்கிரனுடைய அணியில் இருக்கார். குருவினுடைய அணியில் இருக்கவா தான் நல்லவாளான்றதும் கிடையாது. குருவினுடைய அணியில் வந்து குரு, செவ்வாய், அப்புறம் வந்து சூரியன், சந்திரன், இவா 4 பேரும். சுக்கிரனோட அணியில் பார்த்தோம்னா சுக்கிரன், சனி, புதன், ராகு, கேது, இவ 5 பேரும் இருக்க. இந்த சுக்கிரனுடைய அணியில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் வந்து உலக இயலை பற்றி சொல்லக்கூடியவர்கள். உலக இயலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதில் வந்து இருக்கக்கூடிய சந்தோஷங்களையும் அனுபவிக்கக்கூடியவர்கள். குருவனுடைய இதுல அணியில் இருக்கிறவெல்லாம் பார்த்தோம்னா இந்த உலக இயல் இல்லாத ஒரு இந்த இடத்துல போய் அதை பற்றி யோசிச்சுட்டு அதில் பற்றி இது பண்ணக்கூடியவர்கள். அதனால தான் வந்து பார்த்தோம்னா இந்த கேது பகவான் வந்து சுக்கிரனோட அணியில் வர்றதுனாலையும், ஆனால் கேது வந்து செவ்வாயைப் போல செயல்படுவார் என்றும் ராகு வந்து சனியைப் போல செயல்படுவார் என்றும் பொதுவாக ஜோதிடத்தில் சொல்லியிருக்கு. கேதுவோட சேர்ந்த குரு பகவான் அது வந்து கேள யோகம்னு சொல்லுவாள். பெரிய விசேஷம் அது. அது வந்ததுன்னா கோடீஸ்வர யோகம் வந்தே தீரும். ஆனால் கோடீஸ்வர யோகத்தை வந்ததுனால அதன் மூலியமாக ரொம்ப ஒரு அளவுக்கு மேலே வந்துருச்சுன்றதுனால அதை பற்றி அவங்க யோசிக்கவே மாட்டாங்க, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, அதை விட்டுட்டு போயிடுவாங்க. பொதுவாக 7 வருஷம் வரக்கூடிய, அதாவது விம்சோதரி தசையில் கேது பகவானுக்கு உண்டான தசைகள்னு சொல்லக்கூடியது 7 வருஷம். இந்த 7 வருஷத்தில் பார்த்தேன்னா பொதுவாக கேது பகவான் நன்றாக அந்த ஜாதகனுடைய லக்னத்திற்கு அமைய பெறாவிட்டால் பெரிய பிரச்சனைகளை கொடுப்பார். அதாவது உலகத்தை விட்டு எப்படா போவோன்ற அளவுக்கு ஒரு பிரச்சனையை கொடுப்பார். மென்டல் டிப்ரெஷன் ஹெவியாக கொடுப்பார். மென்டலி ரிட்டார்டடாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பைத்தியமாக ரோட்டில் அலைவர், சாமியாராக ரோட்டில் அலைவர், எதை பற்றியும் உலகத்தை பற்றி கவலைப்படாத நிலைக்கு சென்று அவர் அலைவர். அவர் பாட்டுக்கு தன் உடைகளை பற்றி கூட கவலைப்பட மாட்டார். அதனால தான் வந்து ராகு கேதுவை பற்றி சொல்லும்போது கேது பகவான் பற்றி ரொம்பவும் ஜாகிரதையாக பேசக்கூடியதாக இருக்கும்.
சரி, இன்னைக்கு பார்த்தேனால் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத வந்து இன்றைக்கி ஒரு ஒரு ராசிக்காக பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப நல்ல யோகமான நாளாக இந்த நாள் அமையிறது. ஏன்னா நவமியாக இருந்தாலும் சித்த யோகத்தில் இருக்கிறதுனால இன்றைக்கி பார்த்தலையானால் திருமணத்திற்கு உண்டான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போ வந்து இன்னொரு 4-5 நாளில் ஆடி மாதம் பிறகுறது, அதுக்கு முன்னாடியே திருமணம் ஃபிக்ஸ் பண்ணுறதுனா பண்ணிவிடுங்க, அது ரொம்பவும் நல்ல விஷயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கார். தாயின் மூலியமாக ஒரு நல்ல ஒரு செய்தி வரும். தாயின் மூலியமாக சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. இன்றைக்கி வேலையில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். எதை தொட்டீர்கள்னாலும் உங்களுக்கு வந்து பண வரவு அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மரை போய் வணங்கிட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போட்டு வர்றது பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஏற்றத்திற்கு ஒரு பெரிய மாறுதலை கொடுக்கும். ரிஷபராசி கிருத்திகை ரோகிணி மிருகசீரிஷம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான் ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். 4ஆம் இடத்துல வந்து குரு பகவானின் பார்வையில் இருக்கார், அது ரொம்பவும் விசேஷம். சுபப்படுறதுனால அதுவும் வந்து சதுர்த்த கேந்திரத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிர பகவானுக்கு நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்குது. 2ஆம் இடத்துல 4ஆம் அதிபதி 4க்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்ல விசேஷம். அதனால் வீட்டில் வந்து நல்ல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வேலைக்குன்னு வந்து ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு ஒரு பெரிய அப்கிரேட் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அவங்க தாயாருக்கு வந்து நெய் விளக்கு போட்டு வர்றது பெரிய விசேஷம். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு நல்ல ஒரு விசேஷமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. கையில் வந்து ஒரு ஆஷ் கலர், அதாவது சாம்பல் நிறம் வச்சுக்கோங்க, அது வந்து உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு இன்றைக்கி வந்து 11ஆம் இடத்துல சந்திர பகவான், 2ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அதுவும் குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது அதீத விசேஷம். இன்றைக்கி பார்த்தோம்னா பணம் வந்து கொட்டுன்னு கொட்டு கொட்டுன்னு கொட்டும். எதை தொட்டிங்கன்னாலும் பணம் வரவு அதிகமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கும். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கவங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு, நல்ல ஒரு இது வரக்கூடிய வாய்ப்பு, அதாவது செய்தி வரக்கூடிய வாய்ப்பு, திருமணத்துக்காக வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி நிச்சயமாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு, கண்டிப்பாக ஒரு வெத்தலை மாலை போட்டு வாங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும்.
கடகராசி, புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு சந்திர யோகம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதனால் வந்து இந்த இது பால் முகவர்கள், ட்ரேடிங் பண்ணுறவா இவாளுக்கெல்லாம் திடீர் பணம் வரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வெளியூர் வெளிமாநில சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான ஒரு விஷயம் வரும். ஏன்னா 2ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். 8ஆம் இடத்துல வந்து சனி பகவான் இருக்கிறதுனால ஜாகிரதையாக இருக்கிறது, அஷ்டமத்து சனின்றதுனால கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டி ஓட்டுறவாளுக்கெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பொறுமையாக ஓட்டுறது நல்லது. அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயத்தை கடந்து, அதாவது அதை வந்து கடமையாக ஏற்று பண்ணுறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானை வணங்கிட்டு அவருக்கு வந்து ஒரு இது அருகம்பூ மாலை போட்டு வாங்கும், அருகம்புல் போட்டு வாங்கும். ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்றைக்கி இருக்கும். சிம்ம ராசி, மகம் பூரம் உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சூரிய பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குரு பகவானின் பார்வையில் உங்கள் ராசி இருக்குது. செவ்வாய் பகவானும் இருக்கார், சுக்கிர பகவானும் இருக்கார், குருவும் சந்திரனும் சேர்ந்து இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி குரு சந்திர யோகம் வேறு. எதை தொட்டிங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமத்தை விட்டு 9ஆம் இடத்துல வேறு சந்திரன் போயிடுறார். உங்களுக்கு வந்து எதை தொட்டீர்கள்னாலும் தந்தை மூலியமாக நல்ல ஒரு செய்தி வரும். வெளியூர் வெளிமாநிலத்திலிருந்து நல்ல ஒரு செய்தி வரும். வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரக்கூடியதாக இருக்கும். குழந்தை பேர் ஏற்படக்கூடிய பிராப்தி ஏற்படும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவ பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஹயக்ரீவ பெருமானை வணங்கிட்டு அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க. கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்றைக்கி இருக்கும். கன்னியா ராசி, உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து நல்ல யோகமான காலம். ஏன்னா ராசியின் அதிபதியே 11ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தோம்னா சந்திராஷ்டமமாக இருக்குது. சந்திராஷ்டமம் 11ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வெளிநாட்டின் மூலியமாக பணம் வரும். புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை போக வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் இது என்ன சொல்கிறது பசும்பால் மட்டும் சாப்பிட்டு போங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி நிச்சயமாக வரும். கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஐயப்பனை போய் வணங்கிட்டு வாங்க. அருகில் இருக்கக்கூடிய ஐயப்பன் கோயிலுக்கு போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு கிளிப்பச்சை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு உண்டான ஏற்றமான நிறமாக அதிர்ஷ்டமான நிறமாக இன்றைக்கி அமைய போகிறது. துலா ராசி, சித்திரை சுவாதி விசாகம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல செவ்வாய் பகவானோட சேர்க்கை, குரு பகவான் பார்வையில் இருக்கார். இன்றைக்கி சந்திர பகவானும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வர்றதுனால குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் எதை நினைச்சிங்கனாலும் அது நிச்சயமாக வெற்றி பெறும்.
திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதை தொட்டிங்கனாலும் வந்து எந்த ஒரு வேலையை எடுத்தீங்கனாலும் அதில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி உங்களுக்கு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. குருவாயூரப்பன் கோவிலுக்கு போயிட்டு அங்கே வந்து ஒரு சந்தன காப்பு போட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைய போகிறது. கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். விருச்சிக ராசி, விசாகம் அனுஷம் கேட்டை. விருச்சிக ராசிக்கெல்லாம் வந்து பார்த்தாலேனால் இப்போ ஒரு நல்ல ஏற்றமான நாள். என்ன ஒரே ஒரு விசேஷம் அப்படின்னா, குரு ஆறாம் இடத்துல இருக்கார். குரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்கன்னாலும் உங்களை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடுவாங்க. ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பேச்சு கொடுக்கறதுலையும் எதிரிகளோட போட்டி போடுறது, ஏன்னா எதிரிகளோட போட்டி போடும்போது உங்களுக்கு அந்த கோபம் தாபம் வரணும். குரு வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால சரின்னு விட்டு கொடுத்துட்டு போயிடுவீங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கி பார்த்தோம்னா குருவும் சந்திரனும் சேர்ந்து அங்கே இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் நல்ல ஏற்றம் கிடைக்கும். குரு ராகு பகவானோட சேர்ந்து இருக்கார். அதனால் வந்து வேலையில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். உங்களுடைய ராசிநாதனையும் குரு பார்க்குறார். அதனால் வந்து உடல் நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனி கொஞ்சம் ஜாகிரதையாக உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. உடல் நலத்தில் உங்களுடைய கம்ஃபர்ட்ஸ் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால தந்தைக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 3 4 ராகு காலம் வேறு. அதனால் கண்டிப்பாக போய் அம்மன் கோவிலில் போய் ஒரு விளக்கு போட்டு வாங்க. எலுமிச்சம்பழ விளக்கு போடுங்க. நிச்சயமாக நல்ல எல்லா வெற்றிகளும் சேர்ந்தவரும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய ஏற்றமான நிறமாக இருக்கும். தனுசு ராசி, மூலம் பூராடம் உத்திராடம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான். ராசிக்கு 5ஆம் இடத்துலேருந்து ராசியே பார்க்கறது பெரிய விசேஷம். அதை தவிர பார்த்தாலேனால் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் பார்க்கறது, 5ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இன்றைக்கி வந்து 5ஆம் இடத்துல வந்து அஷ்டமாதிபதி போய் சேர்ந்துருக்கிறதுனால குழந்தைகளுக்கு கொஞ்சம் உடல் நலத்தில் தொய்வு இருக்கும், கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை போய் வணங்கிட்டு வர்றது பெரிய ஏற்றம். அவருக்கு வந்து ஒரு மூக்குக்கடலை மாலை போட்டு வாங்க. செவ்வாய்க்கிழமை வேறு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மகர ராசி, உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல ஏழரை சனியில் கடைசி 2.5 வருஷம் இருந்தாலும் வக்கர சனியாக இருக்கிற பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது பேசினீங்கன்னா தப்பாக புரிஞ்சுன்றுவா. தப்பாக புரிஞ்சுக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக பேச்சில் இருக்கணும். குடும்பத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வீட்டில் வந்து உங்களுடைய இது ஏதாவது அலங்கார பொருட்கள் வீட்டுக்குன்னு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். வீட்டுக்குன்னு செலவு பண்ணுவீங்க இன்றைக்கி. ஏன்னா அதை தவிர வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. அங்கே நவகிரக சன்னதியில் சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடுங்க. செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் எள் தீபம் போடுங்க. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இன்றைக்கி இருக்கும். கும்பராசி, அவிட்டம் சதயம் புரட்டாதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சனி பகவான் ஆண் சனியாக ஆட்சி பெற்றிருக்கார். ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும், படபடப்பு அதிகமாக இருக்கும், பயம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சனி பகவான் ஆட்சியில் இருக்கிறதுனால ஐயோ தோற்றுருவோமோன்னு ஒரு பயம் சைக்கலாஜிக்கலாக இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். 3ஆம் இடத்து முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவானும் ராகு பகவான் இருக்கிறது ஒரு நல்ல விசேஷம். இன்றைக்கி சந்திர பகவானும் கூட இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு புகழ் நிச்சயமாக இருக்கும். எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வீங்க. அதனால் உங்களுக்கு உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக போகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. ஜாகிரதையாக இருங்க. உடல் உழைப்பு இருந்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப ஏற்றுக்காதுங்க. மைண்டை வந்து காமாக வச்சுக்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. இதை தவிர பார்த்தாலேனால் நீ திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நல்ல செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு நேவி ப்ளூ அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன சொல்கிறது, கடல் நீலம், அது வந்து வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி, புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். 12ல் சனி பகவான் வக்கரம் பெற்று இருக்கார். இன்றைக்கி சந்திரனோடு சேர்ந்த குரு பகவான் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம். ராசியின் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் சேர்ந்து 2ஆம் இடத்துல 2ஆம் அதிபதியை பார்க்குறார். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். குழந்தைகள் மூலியமாக ஒரு பெருத்த லாபம் உண்டு உங்களுக்கு. எதை சொன்னீங்கன்னாலும் வந்து பணம் வந்து அபரிமிதமாக வரும், எப்படின்றதே தெரியாமல். ஆனால் செலவுகளும் அபரிமிதமாக இருக்கும், கவலைப்பட தேவையில்லை. இன்றைக்கி பார்த்தாலேனால் உங்களுடைய வேலையில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். வீட்டுக்குன்னு வந்து நல்ல ஒரு விசேஷமான விஷயங்கள், அதாவது அலங்கார பொருட்கள்லாம் வாங்குவீங்க இன்றைக்கி. ஏன்னா 6ஆம் அதிபதி அவர் 4ஆம் இடத்துல போய் இருக்கார். வேலையில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் எதை தொட்டாலும் நிச்சயமாக பொன்னாகக்கூடிய நாளாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு இருக்குது. இருந்தாலும் ஏழரை சனி உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய குருவாயூரப்பனை போய் வணங்கிட்டு வாங்க. குருவாயூரப்பனை வணங்கிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு சந்தனகாப்பு போட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.